اللهم لك الحمد كله، اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الملك كله، ولك الخلق كله، بيدك الخير كله، إليك يرجع الأمور كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا وارحمنا وارض عنا وادخلنا الجنة ونجنا من النار. அல்லாஹ்வே எங்களை மன்னித்து விடு, எங்கள் மீது அருள் புரிவாயாக, எங்களை பொருந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், சொர்க்கலோகத்திற்கு உரியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம ஹதினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனா ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லனா ஃபீமா அதைத் வகினா ஷர்ர மா கலைத் இன்னக தக்தி வலா யுக்தா அலைக். நீ யாருக்கெல்லாம் ஹிதாயத் செய்தாயோ அவர்களோடு சேர்ந்து எங்களுக்கும் ஹிதாயத் செய்தருள்வாயாக. எங்களை நேர்வழியில் கொண்டு செல்வாயாக. எங்களுடைய கையை அழைத்து செல்வாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் உடல் நலத்தை தந்தாயோ, ஆஃபியத்தை தந்தாயோ, அவர்களோடு எங்களுக்கும் நீ ஆஃபியத்தை தருவாயாக, சுகத்தை தருவாயாக, உடல் பலத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நீ பொறுப்பேற்று கொண்ட மக்களோடு சேர்த்து எங்களையும் நீ பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. நீ எதெல்லாம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாயோ அதிலெல்லாம் எங்களுக்கு பரக்கத் செய்தருள்வாயாக. நீ எந்த தீங்குகளை தீர்ப்பளித்திருக்கிறாயோ, முடிவு செய்திருக்கிறாயோ, அப்படிப்பட்ட தீங்கிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. தீர்ப்பு செய்பவன் நீ அல்லாஹ், உன் மீது யாரும் தீர்ப்பு செய்ய முடியாது அல்லாஹ்.
இன்னஹு லா யதில்லு மன் வாலைத். நீ பொறுப்பேற்றுக் கொண்டவர்கள் யாரும் கேவலமாக ஆகவே மாட்டார்கள் அல்லாஹ். வலா யஇஸ்ஸு மன் ஆதைத். நீ யாரை பகைத்து கொண்டாயோ, உன்னுடைய விரோதிகள் யாரோ அவர்கள் கண்ணியம் பெற முடியாத அல்லாஹ். தபாரக்த ரப்பனா வ தஆலைத். நீ உயர்ந்தவன், நீ பரக்கத் மிக்கவன். வலகல் ஹம்து அலா மா கதைத். நீ தீர்ப்பு செய்ததற்காக எல்லா புகழும் உனக்கே அல்லாஹ். நஸ்தக்ஃபிருக், மன்னிப்பு கேட்கிறோம். நதூபு இலைக், தௌபா செய்கிறோம் அல்லாஹ், தௌபா செய்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர் லனா, எங்களை மன்னித்து விடுவாயாக. வலில் மோமினீன வல் மோமினாத், மோமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. வஅல்லிஃப் பைன குலூபிஹிம், மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் யா அல்லாஹ் அன்பை ஏற்படுத்துவாயாக. அஸ்லிஹ் தாத பைனிஹிம், அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. வன்சுருஹும் அலா அதுவிக், உன்னுடைய விரோதிகளுக்கு எதிராக அவர்களுக்கு உதவி செய்வாயாக. வ அதுவிஹிம், அவர்களுடைய விரோதிகளுக்கு எதிராகவும் அவர்களுக்கு நீ உதவி செய்ததுவாக. அல்லாஹும் அல்அனில் கஃபரா அல்லதீன யசுத்தூன அன் சபீலிக் வயுகத்திபூன ருசுலக் வயுகாத்திலூன அவுலியாக். யா அல்லாஹ், உன்னுடைய தீனை விட்டும் தடுத்து கொண்டிருக்கின்ற காபிர்களுடைய கூட்டத்தை நீ சாபமிடுவாயாக, உன்னுடைய ரஹமத்திலிருந்து தூரமாக ஆக்கிடுவாயாக. உன்னுடைய தூதர்களை பொய்ப்படுத்துகின்ற காபிர்களை, உன்னுடைய நேசர்களிடத்திலே சண்டை போடுகின்ற காபிர்களை ரஹ்மானே ரஹீமே நீ லானத் செய்து உன்னுடைய அருளை விட்டும் அவர்களை அப்பாற்பட்டவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும் அஹாலிஃப் பைன கலிமத்திஹிம், யா அல்லாஹ் அவர்களுடைய கலிமாவுக்கு மத்தியில் அவர்களுடைய பேச்சுகளுக்கு மத்தியில் முன்பின்னாக ஆக்கி யா அல்லாஹ் மாற்றம் செய்யக்கூடியவர்களாக கருத்து வேறுபாடு கொண்டவர்களாக அந்த காபிர்களை நீ ஆக்கிடுவாயாக. வசல்சில் அக்தாமஹும் வசல்சில் அக்தாமஹும், அவர்களுடைய பாதங்களை யா அல்லாஹ் குலுங்கிடச் செய்வாயாக. யா அல்லாஹ் ஆட்டி படைப்பாயாக.
வான்சில் பிஹிம் பாசகல்லதீ லா தருத்துஹு அனில் கௌமில் முஜ்ரிமீன். குற்றம் செய்யக்கூடிய மக்களை விட்டும் எந்த உன்னுடைய சக்தி அது தடுக்காதோ அப்படிப்பட்ட குற்றங்களை தண்டனைகளை அவர்கள் மீது நீ இறக்கி முஸ்லிம்களாகிய நாங்கள் நிம்மதியாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்திய மாநிலங்கள் சிலதிலே முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை நாடு கடத்துகின்றார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை போன்று தான் மற்ற மதத்தவர்களும் அந்நிய நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுத்துவிட்டு இவர்கள் உன்னை ஈமான் கொண்டவர்கள் என்பதற்காக நீ படைத்த இந்த பூமியிலிருந்து அவர்களை அகற்றி அகதி முகாம்களில் அடைத்து யா அல்லாஹ் சோதனைகள் செய்கிறார்கள், வேதனைகள் செய்கிறார்கள். அவர்களையும் அவர்களுடைய பிள்ளை குட்டிகளையும் கல்வியிலிருந்தும் யா அல்லாஹ் தடுத்து கொண்டிருக்கிறாள் அல்லாஹ். இவையெல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மான், எங்களுடைய நாட்டுடைய எல்லை பகுதிகளிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் படாத கஷ்டம் பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். தாங்கள் இந்திய நாட்டு பிரஜைகள் தான் என்று நிரூபிப்பதற்காக உண்டான ஆதாரங்களெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது, இருந்த ஆதாரங்களும் தொலைந்து விட்ட போது, அழிந்து விட்ட போது ஆதாரங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி நிர்பந்தப்படுத்தி அவர்களை அகதிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறாள் அல்லாஹ். அப்படிப்பட்ட இழிநிலையை உண்டாக்கக்கூடிய யா அல்லாஹ் அதிகாரத்தில் இருப்பவர்களை இழிவுபடுத்துவாயாக, அவர்களுக்கு தோல்வியை தருவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டாக்குவாயாக. இந்திய முஸ்லிம்கள் சுதந்திரமாக இந்திய பிரஜைகளாக யா அல்லாஹ் தைரியமாக வாழ, சட்டபூர்வமாக வாழ எல்லா உதவிகளையும் வசதிகளையும் செய்தருள்வாயாக. அர்ஹமுர் ராஹிமீன், எங்கள் மீது இரக்கப்படு அல்லாஹ். அர்ஹமுர் ராஹிமீன், நாங்கள் பலவீனமானவர்கள் அல்லாஹ். அர்ஹமர் ராஹிமீன், சோதனையை எங்களால் தாங்க முடியாது அல்லாஹ். யா அல்லாஹ், கெஞ்சி கேட்கிறோம், பணிந்து கேட்கிறோம், அழுது கேட்கிறோம், எங்கள் மீது இரக்கப்படுவாயாக, எங்கள் மீது இரக்கப்படுவாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக, எங்களை காப்பாற்றி அருள்வாயாக.
யா அல்லாஹ், எதிரிகளிடமிருந்து விரோதிகளிடமிருந்து யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நாங்கள் இந்திய நாட்டிலே சகல சுதந்திரங்களும் சகல உரிமைகளும் பெற்று வாழ்வதற்கு உண்டான தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், நீ எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அனைத்திலும் பரக்கத்தை தருவாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.